fithrah அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான உதவி இல்லை. இது ரமலானோட முடிவுல ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கட்டாயமா விதிக்கப்பட்ட ஒரு கடமை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சிறியவர் பெரியவர், வயதுக்கு மூத்தவர், ஆண் பெண், அடிமை, சுதந்திரமானவர்னு அனைவரின் மீதும் fithrah கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதாவது எல்லா மூமின்களும் மூமின்களான எல்லாத்துக்குமே fithrah அப்படிங்கிறது கட்டாயம். இது நம்மோட நோன்பை முழுமைப்படுத்துறதுக்கு இறுதியா செய்யக்கூடிய ஒரு செயல் தான் fithrah அப்படிங்கிறது. இன்னும் ஃபித்ராவுடைய அளவு என்ன, ஃபித்ராவுடைய நோக்கம் என்ன, எதற்காக fithrah கொடுக்கிறோம் அப்படின்றதும், எதை ஃபித்ராவா கொடுக்கணும், ஃபித்ராவை பணமா கொடுக்கலாமா, ஃபித்ராவை கொடுக்கக்கூடிய நேரம் என்ன, ஜக்காத்னா என்ன, ஃபித்ரானா என்ன, ரெண்டுமே ஒண்ணு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா fithrah வேற, ஜக்காத் வேற, ரெண்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறதும், ஒரு ஊர்ல திரட்டப்பட்ட ஃபித்ராவை இன்னொரு ஊர்ல கொடுக்கலாமா அப்படின்றதும் முழு விவரங்களோட ஆதாரங்களோட ஹதீஸ் அடிப்படையில முழுமையா கூறப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். fithrah கடமையா? ஆமா, கண்டிப்பா கடமை. ஒவ்வொரு மூமின் மீதும் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்து மீதும் fithrah கடமை, கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். ஒவ்வொரு நபருக்கும் ஒரு சாவு அளவு அப்படின்னு ஹதீஸ்ல கூறப்பட்டிருக்கு. ஒரு சாவு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய இரண்டு கைகளை எடுத்து தானியங்களை அள்ளணும்னா எவ்வளவு ஒரு துவா செய்யும் போது எப்படி கை வைக்கிறோம் அந்த மாதிரி வந்து அள்ளணும்னா எந்த அளவு வருமோ அதை வந்து நாலு மடங்கா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு சாவு அப்படிங்கிறது வந்து சுமார் இப்போ அரிசியோட அளவுல பார்க்கும்போது ரெண்டரை ரெண்டரை கிலோல இருந்து மூணு கிலோ வரைக்கும் இருக்கும் அப்படின்றத வந்து உணவுப் பொருட்களை பொறுத்து வந்து மாறுபடும். நம்ம கைகளை எடுக்கக்கூடிய அளவுகளை வந்து பொறுத்து மாறுபடும். இது வந்து ஒவ்வொரு தனி நபருக்கும் தனித்தனியா கொடுக்கணும். ஃபித்ராவுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, fithrah வந்து இரண்டு பெரிய நோக்கங்களுக்காக நிறைவேற்றும். ஒண்ணு, நோம்புல நம்ம செய்யக்கூடிய சிறிய சிறிய பாவங்கள் தவறுகள்ல இருந்து நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்காக fithrah கொடுக்குறோம். ரெண்டாவது, ஏழைகள் ஈது நாள்ல மகிழ்ச்சியா இருக்கணும், அது வந்து அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காகவும் fithrah நம் சமூகத்தின் சமத்துவ அடையாளமா பார்க்கப்படுது. எதை ஃபித்ராவா கொடுக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல பேரிச்சம்பழம், கோதுமை, பார்லி, திராட்சை போன்ற அடிப்படையான அடிப்படையான உணவுப் பொருட்களை வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த காலத்துல அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து ஃபித்ராவா கொடுத்தாங்க. அதனால ஒரு ஊர்ல பொதுவா என்ன சாப்பிட்றோமோ, முக்கியமான ஒரு உணவுப் பொருளா இருக்கோ அதை வந்து நம்ம ஃபித்ராவா கொடுக்கணும். ஃபித்ராவை பணமா கொடுக்கலாமா? இதுக்குண்டான ஆன்சர், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல தங்கம், வெள்ளி, காசு அப்படின்னு எல்லாமே புழக்கத்துல இருந்துச்சு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானியத்தை தான் ஃபித்ராவா கொடுத்துருக்காங்க. அதனால தானியத்தை தானியம் இல்லாம வேற எதையுமே வந்து ஃபித்ராவா கொடுக்க கூடாது அப்படின்னு சிலர் கூறுறாங்க. இவங்களோட வாதப்படி பார்த்தோம்னா பணத்துக்கு ஜக்காத் இல்ல அப்படின்னு கூற வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். ஏன்னா ஹதீஸ்ல தங்கம், வெள்ளி, கால்நடைகள், நகைகள் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஜக்காத் இருக்குது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பணத்துக்கு ஜக்காத் அப்படின்னு கூறப்படல, பணத்தை தங்கத்தால மதிப்பிட்டு ஜக்காத் வழங்குவதை எல்லாரும் வந்து ஏ ஏத்துக்கிறாங்க. அது போலதான் ஃபித்ராவின் போதும் மதிப்பிட்டுக்கலாம்.
ஃபித்ராவை பணமா கொடுக்கலாம் அப்படின்றதே சரியானது. ஏன்னா எந்த ஒரு உணவுப் பொருளையும் எந்த ஒரு நேரத்துல வேண்டுமானாலும் பணம் இருந்தா வாங்கிக்கலாம் இல்லையா? அன்னைக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல பேரிச்சம்பழத்தை வந்து உணவா சாப்பிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வெறும் அரிசியை மட்டும் சாப்பிட போறது இல்ல, அதுக்கு குழம்பு தேவைப்படும், அதுக்குண்டான மளிகை ஜாமான்கள் இருக்குது, ஒவ்வொருத்தரோட உணவு முறைகள் தனித்தனியா இருக்குது. அதுக்குண்டானது பணம் இருந்தா அவங்களுக்கு எது தேவையோ அதை அவங்களால வாங்கிக்க முடியும். அதனால ஃபித்ராவை வந்து பணமா கொடுக்கறத சிறந்தது அப்படின்னு சொல்லி பொதுவா எல்லாத்தோடைய கருத்தாவும் இருக்கு. fithrah கொடுக்கக்கூடிய நேரம் என்ன? நோன்பு பெருநாள் தர்மத்தை மக்கள் தொழுகைக்காக புறப்படுவதற்கு முன்னால் கொடுத்து விடும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் அப்படின்னு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியை வச்சு பார்க்கும்போது நிறைய பேரு கா பெருநாள் அன்னைக்கு காலையில சுபுஹ் தொழுகைக்கு அப்புறம் தான் போய் fithrah காசு கொடுக்கணும் அப்படின்றத ஒரு வழிமுறையா எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். பெருநாள் தினத்துல பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி fithrah கொடுக்கணும் அப்படின்றத இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா பெருநாள் தொழுகைக்கு பின்னால் கொடுக்க கூடாது அப்படின்னு தான் இருக்கே தவிர காலையில சுபுஹ் தொழுகைக்கு அப்புறம் பெருநாள் அன்னைக்கு தான் நீங்க வந்து fithrah கொடுக்கணும் அப்படின்றது எந்த ஹதீஸ்லயும் இல்லை. இன்னும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி இருபத்தி மூணு பதினொன்னுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானுடைய fithrah ஜக்காத்தை பாதுகாக்கிற பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாங்க. நான் வந்து இப்போ பாதுகாத்துட்டு இருக்கும்போது ஒருவர் வந்து அந்த உணவுப் பொருட்களை வந்து அள்ளிட்டு போறதுக்கு பார்த்தாரு. நான் அவரை பிடிச்சேன். நான் ரொம்ப ஏழை, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட கெஞ்சினாரு. உன் குடும்பத்துக்கு சாந்தி உண்டாகட்டும்னு சொல்லி நல்ல வார்த்தைகள் பேசினாரு. அதனால நான் அவரை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் அடுத்த நாள் காலையில சொல்றாங்க. அதுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவன் ஒரு பொய்யன், அவன் நாளைக்கு வருவான், வந்தானா அவனை புடிச்சு வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜக்காத்தோடைய ஃபித்ராவுடைய ஜக்காத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் மௌடி வராரு, மௌடி அதே மாதிரி எடுக்கிறாரு, அப்ப பிடிக்கிறாரு. அப்பயே வந்து என்னை விட்டு நான் ரொம்ப ஏழை அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அதனால சரின்னு சொல்லி விட்டுறாரு. இதை வந்து அடுத்த நாள் மறுபடியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ அவனை விட்டுட்டியாங்கிறதுக்கு ஆமாங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி போட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லும்போது ரசூல் வந்துட்டு சரி அவன் மறுபடியும் நாளைக்கு வருவான், அவனை கண்டிப்பா பிடிச்சி வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மறுபடியும் அடுத்த நாள் பாதுகாப்புக்கு போறாங்க, ஜக்காத்தை ஃபித்ராவுடைய ஜக்காத்தை பாதுகாக்கிறதுக்கு. மூணாவது நாள் அதே மாதிரி இதே மாதிரி மூணு தடவை நடக்குது. நடந்தோடனேயுமே வந்து மூணாவது தடவை புடிச்சிட்டு உன்னை இன்னைக்கு நான் விடவே மாட்டேன், ரசூலாட்ட கண்டிப்பா உன்னை போய் நான் சொல்லத்தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுட்ட அந்த ஜக்காத் பொ-, பொருளை வந்து போய் பேசி எடுத்துட்டு போனார்ல, அவர் சொல்றாரு, நீ என்னை விட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அல்லாஹ் உனக்கு பயன் தரக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு சரி சொல்லி என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப வந்து அவர் சொல்றாரு, அதுக்கு அந்த பொய்யன் சொல்றாரு, நீ படுக்கைக்கு செல்லும் போது ஆயத்துல் குர்சியை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஓதும்.
Choice. Stealing is a crime.
அவ்வாறு செய்தால் விடியும் வரை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து உம்மை பாதுகாக்க வானவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார்.
Choice. Stealing is a crime. Choice. Stealing is a crime. Stealing is a sin. Get out!
ஷைத்தான் உன்னை நெருங்கவே மாட்டான் அப்படின்னு.
விடிஞ்சதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து நேற்று இரவு உன்னை உன்னால பிடிக்கப்பட்டவன் உங்ககிட்ட என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க. அதுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நடந்த விஷயங்களை சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவன் பொய்யன் தான், அவன் வந்து அவனை டெய்லி மூணு நாளா வந்து மூணு தடவை வந்து உன்னை பார்த்தவன் வந்து பொய்யன், அவன் வந்து ஒரு ஷைத்தான். ஏன்னா அந்த காலத்துல வந்து பொ பொய் பேசுறவங்களை வந்து ஷைத்தான்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சு. அவன் ஷைத்தான், அவன் ஒரு பொய்யன், ஆனா வந்து அவன் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உண்மை. அதாவது ஆயத்துல் குர்சிய நைட் தூங்கும்போது ஓதிப்படுத்தோம்னா வானவர் ஒரு ஒருத்தர் வந்து அல்லா தஆலா நமக்காக நியமிப்பான், ஷைத்தான் நெருங்கவே மாட்டான் அப்படின்னு அந்த பொய்யன் சொன்னது உண்மை அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினதா இந்த ஹதீஸ்ல பார்க்கலாம். இதை இதை வச்சு பார்க்கும்போது அந்த காலத்திலையும் fithrah பணத்தை முன்கூட்டியே எடுத்து பாதுகாப்பா வச்சிருக்காங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத இந்த ஹதீஸ் மூலியமா நம்மளால நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. அதனால ஃபித்ராவுடைய பணத்தை சுபுஹ் தொழுகைக்கு பிறகு காலையில தான் எஞ்சி போய் கொடுக்கணும் அப்படின்றத ஒரு மித்து, அதை வந்து ஒரு கற்பனையான விஷயம், அதை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அப்பதான் வந்து கொடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா அவங்க ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்குவாங்க, பிடிப்பாங்க இல்லையா? அதனால வந்து fithrah பணத்தை வந்து இந்நாளைக்கு காலையில தான் கொடுக்கணும் அப்படின்றது இல்லாம முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியாவது அட்லீஸ்ட் கொடுக்க பாருங்க, அதுதான் சிறந்ததாகவும் இருக்கும். அதைத்தான் நிறைய அறிஞர்களும் சரியா இருக்கும். இன்னும் நிறைய பேர் ஜக்காத்தும் ஃபித்ராவும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சிட்டு வாதிட்டு இருக்காங்க. உண்மையா சொல்லணும்னா ஜக்காத் அப்படின்றது வருடம் ஃபுல்லா திரட்டக்கூடிய ஒரு நிதி. அதே fithrah அப்படிங்கிறது நோன்பு நாள்ல அவங்களுடைய அளவுக்கு எவ்வளவோ அந்த அளவு திரட்டி கொடுக்கக்கூடிய கட்டாயமா செய்யக்கூடிய ஒரு நிதி தான் வந்து fithrah. ஃபித்ராவும் ஜக்காத்தும் ஒரே மாதிரி இருந்தாலும் வேற வேற தான். இந்த ஹதீஸ்ல இருந்து ஓரிரு தினங்களுக்கு முன்னாடியே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபித்ராவுடைய வசூலை திரட்டியிருக்காங்க அப்படின்றத நம்மளால தெளிவாவே தெரிஞ்சுக்க முடியுது. ஒரு ஊரில் திரட்டிய ஃபித்ராவை இன்னொரு ஊரில் கொடுக்கலாமா இப்படின்றதுக்குண்டான கொஸ்டினுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இதுக்குண்டான சரியான ஆதாரம் ஹதீஸ் அடிப்படையில வாங்க பார்க்கலாம். பனு சுலைமான் கோத்திர மக்களிடம் சக்காத்தை திரட்டுவதற்கு ஒருவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமனம் செய்தார்கள். அன்று வந்ததும் அவரிடம் கணக்கு கேட்டார்கள். பனு சுலைமான் கூட்டத்தினர் மதீனாவைச் சேர்ந்தவர்கள் அல்லர், வேறு பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களிடம் வசூலித்த ஜக்காத்தை அந்த நபித்தோழர் நபி நபிகள் நாயகத்திடம் ஒப்படைக்க மதீனாவுக்கு கொண்டு வந்தார்கள். ஒரு இடத்தில் வசூலித்து இன்னொரு இடத்தில் விநியோகிக்கலாம் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறியலாம். எனவே ஜக்காத்தாக இருந்தாலும் ஃபித்ராவாக இருந்தாலும் ஒரு இடத்தில் திரட்டி இன்னொரு இடத்தில் விநியோகிக்கலாம். மேலும் ஏழைகளுக்கு உணவாக பயன்படுத்துவதற்காகவே fithrah ஃபித்ராவை திரட்டி வழங்கும் பணியில் பலரும் செயல்பட்டு வருகின்றார்கள். fithrah என்பது மார்க்க கடமையாக உள்ளதால் யாரு ஃபித்ராவை திரட்டி தகுதியானவர்களுக்கு முழுமையாகவும் முறையாகவும் விநியோகிப்பார்களோ அவர்களிடம் ஃபித்ராவை கொடுக்க வேண்டும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோல ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.